ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஸோ இது நாங்கள் இருவரும் வேலை செய்யவில்லை என்பது தான் உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் தொடர்பில் இருந்தோம், தொடர்ந்து அதை பற்றி முயற்சித்து கொண்டிருந்தோம், நடக்கவில்லை என்பதுதான். அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கலாமே தவிர வேறு ஒன்றும் சொல்ல தெரியல, காரணங்கள் எங்களுக்கு சொல்ல தெரியல. அண்டு இப்போ ஐந்தாம் தேதிக்காக உங்களை விட ஆர்வமாக நாங்கள் தான் காத்துட்ருக்கோம். So June fifth is more exciting date for us than even you.
And how it's a great power, cultural power.
இந்த செய்தியை நான் ஆங்கிலத்தை சொல்லிவிட்டு மறுபடியும் அதையே ஏன் தமிழில் சொல்கிறேன்னா, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அது தெரியணும். என்னுடைய கோரிக்கையை அவங்க தன்னை தங்களுடைய கோரிக்கையாக எடுத்து சொல்லணும். பல விஷயங்களில் வென்று கொண்டு இருக்கும் அவர்கள் இதையும் எடுத்து சென்று தமிழகத்திற்கு இதை ஒரு வெற்றியாக மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஒரு விளையாட்டுத்துறையான கிரிக்கெட்டுக்கு கொடுக்கும் வசதிகள், வரி விலக்குகள், அது மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இதை ஒரு உலக அளவில் கொண்டு போய் நிறுத்தும் இந்த இண்டஸ்ட்ரி. நான் நிறுத்துவேன்னு சொல்லலை, பட் இந்த இண்டஸ்ட்ரியால் அது இயலும். அது இயலும் என்பவர்களை இயலாமையை நாம் அதிகரித்து கொண்டிருப்பது நல்லதல்ல, நாட்டுக்கும் எங்கள் கலைக்கும். நன்றி, வணக்கம்.